நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டு பல்லுங்க, காங்கயம் பெருங்கூட்டு அழகு லட்சணமான ரெண்டு பல் செவலை கெடாரிங்க. வயசு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. பல்லு ரெண்டுங்க. நல்ல பெருங்கூட்டான பெருவெட்டான கெடாரியாக இருக்குது. மயிலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டு முப்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. இன்னும் செனை வந்து உறுதிப்படுத்தலை. ஒரு கிடாரி கன்று இருந்தாலும் நல்லா ஷோவில், நல்லா கொம்பு தலையில், நல்லா உடம்பு நல்லா நெட்டு உடம்புல, நல்லா ரட்டத்து மேல் அமைப்பில் இந்த மாதிரியான கிடாரி கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரியை வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. ரெண்டு பல் போட்டிருக்குது. நல்லா ஷோ குவாலிட்டியான கிடாரியாக இருக்குது. செவலை கிடாரியாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டு முப்பத்தி ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. இன்னும் செனை உறுதிப்படுத்தலை. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல கன்று, ஒரு தெளிவான கன்று, நல்ல குணவனமான கன்று ஒரு வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த ரெண்டு பல் கிடாரி நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இன்னும் நாலு பல், ஆறு பல், எட்டு பல் ஆகும்போது நல்லா மீறின மாடாக, நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. ரெண்டு பல்லில் இந்த அளவுக்கு பெருங்கூட்டு கிடாரியாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. ஏதோ வந்து நூற்றுக்கு ஒன்று ரெண்டு கன்று தான் இந்த மாதிரி வருது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கிடாரினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஷோ குவாலிட்டி கிடாரி, நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான ஒரு கிடாரி வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி இங்கே வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்கு நாலு விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகையும் மீதி தொகையும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல அழகில் சிறந்த ஒரு ரெண்டு பல் கிடாரி உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. என்னோடய தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷோவான மாடுங்க. தந்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷோவான காளைங்க. நல்ல பெருவெட்டான கிடாரியாக இருக்குதுங்க. நாளைக்கு நாலு பல் ஆறு பல் ஆகும்போது நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாலு பல்லுங்க, இரண்டாம் ஏத்து காங்கயம் காரி மாடுங்க. ஐந்து நாட்களான காராம்பசு கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு வந்து காரி மாடுங்க. கறவைக்கு காலை அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. இருந்த இடத்துல தலையத்தில் பெண்கள் தான் பால் கறந்துக்கிறாங்களுங்க. நாம் கன்று போட்டு தான் கொண்டு வந்தோம். கன்று போட்டுமே பெண்கள் தான் பால் கறந்து காமிச்சு தான் நாம் வாங்கிட்டு வந்தோமுங்க. அந்த வீடியோவும் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பலாமுங்க. கன்று வந்து காராம்பசு கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வெள்ளை புள்ளியோ மறையோ எதுவும் கிடையாதுங்க. சுத்த பிளாக்கில் ஜெட் பிளாக்கில் காராம்பசு கிடாரி கண்ணாக இருக்குது.
உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா அந்த கன்று மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்றரை, சாயந்தரம் ஒன்றேகால் லிட்டர், ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப குணமான மாடாக இருக்குது. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வாகத்தில் தெளிவான மாடாக இருக்குது. ரொம்ப அமைதியான மாடாக இருக்குதுங்க. மாடு தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. வீட்டு தேவைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு வந்து உங்களுக்கு ஏற்றதாக இருக்குங்க. குறைஞ்ச விலையில் லோ பட்ஜெட்டில் ஒரு மாடு காராம்பசு கிடாரி கண்ணோடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. கறவை வீடியோவும் நம்ம இது கூட போட்டிருக்கிறோம். நம்ம கொண்டு வந்து இன்றைக்கி மூணு நாள் ஆகுதுங்க. கன்று போட்டு அஞ்சு நாள் ஆகுது. நல்ல மாடு, நல்ல குணமான மாடாக இருக்குது. சாதுவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களோட வீட்டு தேவைக்கு வச்சுக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மகிட்ட கன்று மாடுகள் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் இருக்குது. சினையெருமைகள் கன்றெருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளையும் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாள்தோறும் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.